எப்படி வந்துட்டு நம்ம உண்மையிலேயே நான் உண்மையாக தான் இருக்கேன், இந்த உண்மை வந்துட்டு என்னை உள்ள போயிட்டு சுத்தப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இப்போ நீங்க நைட் தூங்குறீங்க, உங்க உடம்பெல்லாம் அரிக்குது, உங்களுக்கு தெரியுது குளிக்கலை, எனக்கு மறுபடியும் குளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியா அழுக்கெல்லாம் போயிடும். உடனே வந்துட்டு நீங்க சுத்தமாக படுப்பீங்க. இப்போ நீங்க தூங்குறீங்க, உங்க ம உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, உங்க மனசு அரிக்குது, உள்ள அரிக்குது. ஏன்னா அன்னைக்கு பகல்ல நீங்க என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பாதகம், ஒரு பெரிய தவறு, ஒரு பெரிய குற்றம் ஒன்று பண்ணிட்டீங்க. ஆனா யார் கண்ணிலையுமே படலை, யார் கண்ணிலையுமே நீங்க படலை, தப்பிச்சுக்கிட்டீங்க. அப்படியே உங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க, படுத்து தூங்குறீங்க. உள்ள உங்க மனசு அரிக்குது, எல்லாரும் என்னை நல்லவன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா நான் இவ்வளோ பெரிய விஷயம் நான் பண்ணிட்டேனே, யாரும் பார்க்கல தான், தப்பிச்சுட்டேன் தான், ஆனாலும் வந்துட்டு உள்ள அரிக்குதே. இப்போ இந்த அரிப்பு ஏன் தெரியுமா எடுக்குது? உள்ளே இருக்கும் உண்மை உங்களை தூங்க விட செய்யாது, அது உங்களை அரித்து கொண்டே இருக்கும். யாரு தெரியுமா உண்மையிலே நல்லா தூங்குவாங்க? அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும் மனிதன் நிம்மதியாக தூங்குவான். அவனுக்கு உள்ளே தூய்மையாக இருக்கும் பொழுது நான் எந்த தவறும் செய்யவில்லை, செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவன் அவனுடைய அகத்தில் கேட்டு கேட்டு, அவனுடைய ஆன்மாவை கேட்டு கேட்டு செய்யும் பொழுது அவன் தூய்மையின் வழி போகிறான்.